கிறிஸ்துக்குள் அன்பான தேவ பிள்ளைகள், உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய இன்ப நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்று காலையில் ஒரு தெய்வீக தொடுதல் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். வேதத்தில் ஒரு வேத வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். யாத்திராகமம் பதினான்காவது அதிகாரம் வசனம் பதினான்கை வாசிப்போம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில ஒரு நெருக்கடியான காலகட்டத்துல, அதாவது அவங்க எகிப்திலிருந்து இப்பதான் வெளியே வராங்க, அந்த மாதிரியான நேரத்துல ஒரு யுத்தத்தை சந்திக்கிறாங்க. கிட்டத்தட்ட இஸ்ரவேல் ஜனங்களுடைய நிலைமை ரொம்ப பரிதாபமான நிலைமை பாருங்க. யுத்தத்தையே இப்பதான் முதல் முறை பாக்குறாங்க. யுத்த ஆயுதங்கள் எதுவும் அவங்க கிட்ட இல்ல, யுத்தத்தை பயிற்சிவிக்கக்கூடிய தலைவர்களும் இல்ல, யுத்த புருஷர்கள் இல்ல, ராணுவம் இல்ல, ஆயுதங்கள் இல்ல, பெலன் இல்ல, ஞானம் இல்ல, யுத்தத்தினுடைய யுக்திகள் எதுவும் இல்ல. ஆனா இந்த மாதிரியான ஒரு பரிதாபமான நிலைமையில தான் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் செய்வேன் அப்படின்றத இந்த இடத்துல அறிக்கை பண்றார். ஆண்டவர் மோசேயின் மூலம் சொல்லுகிறார், நீங்க சும்மா இருங்க, நான் உங்களுக்காக யுத்தம் பண்றேன். அல்லேலூயா. இன்னைக்கு மனுஷனால சும்மா இருக்க முடியறது இல்லைங்க. சில நேரத்துல பல பிரச்சனையை தவிர்க்கணும், பல பிரச்சனைகளிலிருந்து நாம ஜெயம் பெறணும்னா சும்மா இருப்பது தாங்க பலன். ஆண்டவர் சும்மா இருக்க சொல்றார். ஆண்டவருடைய ஒரு பாலிசி என்ன தெரியுங்களா? நான் யுத்தம் பண்ணா நீ சும்மா இரு, நீ சும்மா இருந்தா நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன், நீ யுத்தம் பண்ணனா நான் சும்மா ஆயிடுவேன். இதுதான் தேவனுடைய ஒரு அற்புதமான ஒரு திட்டங்க. அதனால ஆண்டவர் யுத்தம் பண்றதுக்கு உங்க வாழ்க்கையில இடம் கொடுங்க. நீங்க மாம்ச பலத்துல யுத்தத்தை செய்ய ஆரம்பிக்காதீங்க. நிறைய பேர் யுத்தம் செய்யறதுக்கு தூண்டுவாங்க, நிறைய பேர் யுத்தம் பண்றதுக்கான பாதைகளை அவங்களே போட்டு தருவாங்க. ஆனா மாம்ச பலத்துல இந்த யுத்தத்தை செய்யாதீங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ சும்மா இரு, சும்மா இரு அப்படின்ற அந்த வார்த்தைக்கு இப்படிப்பட்ட விளக்கங்களை நாம் கொடுப்பது மிகவும் சிறப்பானதா இருக்கும் நான் நம்புறேன். சும்மா இரு அப்படின்னா நீ தேவனுடைய சமூகத்திலே ஜெபித்து கொண்டிரு, நீ தேவனுடைய சமூகத்திலே காத்து கொண்டிரு, நீ தேவனுடைய சமூகத்திலே ஆண்டவருக்காக உன்னை அர்ப்பணித்து கொண்டிரு, நீ தேவனுடைய சமூகத்திலே உன் காரியங்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிரு, நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன். அதுதான் இந்த வசனத்தின் மிக முக்கியமான அற்புதமான விளக்கமா இருக்கிறது அன்பு தேவ பிள்ளைகளே. அதனால ஆண்டவர் நமக்காக யுத்தம் செய்வார். பலனில்லாத இஸ்ரவேலர்களுக்காக, ஆயுதம் இல்லாத இஸ்ரவேலர்களுக்காக தேவன் யுத்தம் செய்தார். நீங்கள் சும்மா இருங்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை கொண்டு வரும். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த கால வேளையில ஆண்டவரே, நாங்கள் சும்மா இருக்கும்போது நீங்க எங்களுக்காக செயல்படுறீங்க, யுத்தம் செய்யறீங்க ஆண்டவரே. நாங்க உங்க சமூகத்தில் இருக்கும்போது, உங்க பாதத்துல விழுந்து கிடக்கும் போது, எங்களுடைய யுத்த களத்திலே யுத்த புருஷனாக நீர் எங்களுக்காக எங்களுடைய காரியங்களுக்காக செயல்படுகிற தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, யார் எனக்கு யுத்தம் செய்வார் என்ற சோர்வோடு இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் இந்த நாளிலே பலப்படுத்தி ஆண்டவரே அவர்களுக்கான யுத்தத்திலே நீங்க ஆண்டவரே செயல்படுவதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதித்து யுத்தங்களில் ஜெயத்தை தந்து வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.